ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலில் அயலியும் சிவாவும் இந்த தடவை வர்மாவை விடாமல் பிடிக்கணும், அதே நேரத்தில் வர்மாக்கும் கபிலனுக்கும் தொடர்பு இருக்கிறத நிரூபிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கபிலன் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது சிவாக்கும் அயலிக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் இந்திராணி வந்துட்டு கபிலனை ரொம்பவே நல்லவன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்துக்காக எவ்வளோ நல்ல விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கபிலன் ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சால் அண்ணி எந்த மாதிரி நினைப்பாங்கன்னே தெரியலையே அப்படின்னும் அயலி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் இப்போ வர்மா கபிலனுக்கு கால் பண்ணுறாரு. அதாவது போதைப் பொருள் கடத்தணும், அது வந்து உன்னோட ரெப்யூட்டேஷனில் பண்ணாதான் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ எங்கே போகணுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், வீட்டிலேருந்து வெளியே வர முடியாது, தாலி பிரித்து கோக்குறாங்க அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே வர்மா வந்து கால் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம அயலிக்கும் இன்ஃபர்மேஷன் வருது, வர்மா இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறாரு அப்படின்னு தெரிய வருது. எப்படியாவது இந்த தடவை அந்த வர்மாவை விடாமல் லாக் பண்ணணும், இப்போ இங்கேருந்து எப்படி வெளியே போகிறது, ஆனால் ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி பத்மாவை வச்சு நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலான்னு பத்மா பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு பாட்டி, நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நான் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கேன், நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி பண்ணுன்னு சொல்லும்போது என்ன எலி திடீர்னு இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நீ யார்கிட்ட பேசுகிற? அயலிக்கிட்ட பேசுகிற தெரியுதில்ல, நான் சொன்னால் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை திடீர்னு நீ இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது அயலி அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த பத்மா பாட்டி நடித்து இப்போது அயலி வந்து வீட்டிலேருந்து எப்படி வெளியே வரப்போகிறாங்க, இந்திராணி இதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களா, தாலி பிரித்து கோக்கிறது தான் முக்கியம், இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போய்க்கலாம் அப்படின்னு தடுத்து நிறுத்துவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.